சர்வ அண்டங்களையும் பேரண்டங்களையும் காத்தும் கறந்தும் ரட்சித்தும் விளையாடக்கூடிய நமது கந்த பெருமான் நம்மளுடைய சொந்த பெருமானுங்க. நாம் தொடர்ந்து கந்த சஷ்டி வரிகளை வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிகளுடைய விளக்கம் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை வந்து பார்க்காதவங்க, புதுசாக நம்ம சேனலுக்குள்ளே வரவங்க, ஓம் நம சிவாயா ஜிபி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி உருவான வரலாறும் அப்புறம் கந்த சஷ்டியோட ஃபஸ்ட்டு பதினாறு வரிகள் பொருள் பொருள் வந்து தெரியாதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்கை வந்து பார்த்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கந்த சஷ்டி வரிகளில் வந்து அடுத்த ஒரு நான்கு நான்கு வரிகளாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான்கு வரிகள் வந்து ரகன பவச ரரரர ரரர ரிகன பவச ரிரிரிரி ரிரிரி வினபவ சரஹன வீரா நமோ நம நிபவ சரஹன நிர நிர நிரண. இந்த நான்கு வரிகளுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு மந்திர வார்த்தைகள், அட்சரங்களுடைய கூடிய இது வந்து குரு மூலமாக தான் இதை கற்றுக்கூடியது. இதனுடைய பொருள் வந்து அந்த குருபரனாக இருக்கக்கூடிய முருக கடவுள் தான் நமக்கு தந்தருளணும். நிற நிற நிரண அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியது பகைவர்களை சீக்கிரன்னு அழிச்சு என் முன்னாடி வந்து நில்லு முருகா அப்படின்றதுக்காக இந்த வரிகளையும், வசர வனப வருக வருக அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாம் குசமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக அப்படின்னா அசுரர் அப்படின்று சொல்லக்கூடிய சூரபத்மன் வந்து தன்னை சேர்ந்தவர்களையே ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால சிவபெருமான் பெற்றெடுத்த மைந்தனாகிய முருகப்பெருமான் வந்து அருள் கொடுத்து முருகப்பெருமான் வந்து உதித்து என்ன பண்ணுறாரு, அசுரர் குலமாகிய சூரபத்மனை வதைத்த அவரை நம்ம அன்போட எப்படி வரணும், சூரபத்மனை வதைத்து அந்த அசுரர் குலத்தை கெடுத்த முருகப்பெருமானை வந்து ஐயா வருக வருக அப்படின்னு வரவேற்கிறோம். பொதுவாகவே நம்ம நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவோம்னா, ஒரு மதிப்பிற்குரிய ஒரு ஒரு ஆளை வந்து நம்ம எப்படி சொல்லுவோங்க, ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் சர்வ அண்டங்களையும் காத்து விளையாடக்கூடிய முருகப்பெருமானை நம்ம எவ்வளோ அழகாக கூப்பிடணும் அப்படின்னா ஐயா வருக அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறோம். அடுத்தது அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் அப்படின்ற அந்த வரிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னை ஆளும் இளையோன் கையில் அப்படின்னா சிவபெருமானுக்கு ரெண்டு மைந்தர்கள், ஒன்று விநாயகர், அப்புறம் ரெண்டாவது முருகர். அதில் இளைய மைந்தனாக கருதக்கூடிய முருகப்பெருமானை வந்து என்னை ஆளக்கூடிய இளைய மைந்தன், அதாவது இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மொத்தம் பன்னிரெண்டு கரங்கள் உள்ளனது. அப்போ பன்னிரெண்டு கரங்கள்லையும் பன்னிரெண்டு விதமான ஆயுதங்கள் உள்ளது. ஒவ்வொரு பக்தர்களுக்கும் வந்து பலவிதமான சந்தேகங்கள் உண்டு. முருகப்பெருமான் வந்து எப்படி நம்மளை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரான்னு தெரியலையே, அப்போ நான் அவர்கிட்ட இருக்கிற ஆயுதம் எந்த எந்த மாதிரியான ஆயுதம் அவர் வச்சுன்னுக்கிறாரு, அந்த மாதிரியான ஆயுதத்தை வச்சு நம்மளை காப்பாற்ற முடியுமா அப்படின்ற பல டவுட் இருக்கும். அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் அவருடைய பன்னெண்டு கையிலையும் பன்னெண்டு விதமான ஆயுதங்கள் வச்சுட்ருக்காரு. அந்த பன்னெண்டு விதமான ஆயுதங்களில் முக்கியமாக வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, அப்பா கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தையும் வச்சுட்டு இருக்காரு. அண்ணனாகிய இருக்கக்கூடிய விநாயகர் கையில் இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தையும் எடுத்துடுறாரு. அடுத்தது தன்னுடைய மாமா கையில் திருமால் அப்படின்ற சொல்லக்கூடிய தன்னுடைய மாமா கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் உட்பட பன்னிரெண்டு விதமான ஆயுதங்கள் பாசாங் குசமும் அப்படின்னு சொல்றாங்க. பாசாம் அப்படின்னா பாசாம் அப்படின்றது ஒரு மூன்று விதமான கயிறுகளை கட்டி ஒரு ஒருத்தரை வந்து கட்டி போடக்கூடிய ஒரு கயிறு. அது இல்லாமல் அங்குசம்னு சொல்லுவாங்க. அங்குசம் அப்படின்றது ஒரு விதமான பொருள். எப்படின்னா யானையை வந்து அங்குசம் வச்சு தான் வந்து கட்டி போடுவாங்க. அந்த விதமான பொருளையும் சேர்த்து இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் இருந்தால் என்னை முருகப்பெருமான் காப்பாற்றிடுவாரா, நான் எப்படி அவரை நம்புறது அப்படின்னு அந்த டவுட்டு நம்ம வாழ்க்கையில் பல பேருக்கு வரும். அந்த விதமான டவுட்டே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வேலும் கையில் வச்சுன்னுக்கிறாரு. அப்போ பன்னிரெண்டாயுதம் பாசாங்குசமும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வரி. பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக, ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும். இந்த நான்கு வரிகள் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க. பரந்த விழிகள் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடியது ரெண்டு கண்ணு தான். அந்த ரெண்டு கண்ணையே வச்சு என்னப்பா உனக்கு ரெண்டு கண்ணு இருந்து என்னை காப்பாற்ற நீ மறந்துட்டியே, நான் உன் கண்ணு முன்னாடி தானே அவ்வளோ சித்திரவதைப்பட்டேன், நீ இவ்வளோ பார்த்துன்னு கம்முன்னு இருக்கிறியே அப்படின்றத பக்தர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ரெண்டு கண்ணு இருந்தால் மட்டும்தான் அவன் நம்மளை காப்பாற்றிடுவானா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக பன்னிரெண்டு விதமான கண்கள் இந்த உலகத்தை எல்லாம் அப்படியே தன்னுடைய பன்னெண்டு விதமான கண்களில் பார்த்துட்டு இருக்காரு. பரந்த விழிகள் பன்னிரெண்டு லங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. என்னுடைய எங்களை வந்து அழிக்கக்கூடிய பலவிதமான தீய சக்திகள் இருக்குது. என்னுடைய சுற்றத்தார், என்னுடைய குடும்பம் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தக்காரங்க ரொம்ப சதி பண்ணுறாங்க. நான் போகிற விஷயத்தில் நான் எங்கே போனாலும் எனக்கு வந்து எனக்கு ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கு, இல்லை என்னை பலவிதமான தீய சக்திகள்லேருந்து என்னை காப்பாற்று முருகா, நீ சீக்கிரம் வா, நீ சீக்கிரம் வந்து என்னை காப்பாற்று அப்படின்றதுக்காக முருகப்பெருமானை சி விரைந்தனை காக்க வேலோன் வருக அப்படின்ற ஒரு வழியும் சொல்கிறாங்க. இந்த ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும், இது வந்து எல்லாமா வார்த்தைகள். இது வந்து இதுவும் முருகப்பெருமான் அருளியது. கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலி யாம் சிவ குகன் தினம் வருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சவ்வும் கிளரொளியையும் இதுவும் அது எல்லாமே வந்து என்னன்னா மந்திர வார்த்தைகள். நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும். நிலை பெற்று என் முன் அப்படின்னா நம்ம எதுவாக இருந்தாலும் ஒரு பெர்மனண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெர்மனண்ட்டாக நிலை பெற்று என் முன் நித்தம் அப்படின்னா நாள்தோறும்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் வந்து நீ என்னை காப்பாற்றிட்டே இருக்கணும். பலவிதமான தடங்கள் வந்தாலும் எப்பயும் என் கூட இருந்து நீ தான் என்னை காப்பாற்றணும். நீ எப்படி வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எப்படி வரணும் அப்படின்னா அந்த ஒளியை தரக்கூடிய உன்னுடைய பார்வை என் மேல் படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சண்முகன் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலி யாம் சிவ குகன் தினம் வருக. அப் சண்முகம் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலி யாம் சிவ குகன் தினம் வருக அப்படின்னா சண்முகன் அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆறு விதமான முகங்கள். சண்முகன் அப்படின்னா ஆறு விதமான முகங்கள். அந்த ஆறு விதமான முகங்களோட யார் நீ? அந்த சிவபெருமானுடைய மகனாக ஒருவன். குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த குகனாகிய சிவ குகன் தினமும் வருக. குண்டலி அப்படின்னா குண்டலினா பலவிதமான யாகங்கள்ல வந்து செய்வாங்க. ஏழு அந்த குண்டலி சக்தியை வந்து மேலே ஏற்றணும்னு சொல்லுவாங்கல்ல, அதை போன்ற நீ என்ன பண்ணும், அந்த விதமான சக்திகளை கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சிவன் குகனே, தின நீ வந்து என்னை காப்பாற்று முருகா, வந்து என்னை காப்பாற்று. இந்த கந்த சஷ்டி வரிகளை நாம் படித்து கொண்டிருந்தால் முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவோம் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து சத்தியம் பண்ணி கூட சொல்லலாம். நாம் தொடர்ந்து நாம் இந்த பார்க்கக்கூடிய பதினாறு வரிகளை கூடிய பொருள் வந்து பார்த்துட்டோம். அடுத்து வரக்கூடிய வரிகள் வந்து திருமுருகனின் ஒவ்வொரு உச்சி முதல் பாதம் வரை அவருடைய அழகை வர்ணிக்கும் வார்த்தைகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி, முருகப்பெருமானுக்கு வந்து பன்னிரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் முருகப்பெருமானுக்கு மொத்தம் எத்தனை கண்கள் அப்படின்றத நீங்கள் நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. Thank you.